அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 23/5/2024 வியாழக்கிழமை, வைகாசி மாதத்தின் 10ஆம் நாள் மாலை 7:48 வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்கு. நாளை மாலை 5:20 இருந்து 7:48க்குள்ள இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்யணுங்க. நிலைவாசல்ல இந்த ஒரு பொருளை வச்சு உங்க வீட்டு நிலைவாசலுடைய வலது புறத்துல ஒரு நெய் தீபம் ஏத்துங்க. ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான். பணம் சேர, கடன் தீர, செல்வம் பெருக, அடகு வைத்த நகையை மீட்க தொடர்ந்து பரிகாரங்களை நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமது பிரச்சனைகள், அதாவது பணம் சார்ந்த பிரச்சனைகள் நிச்சயமா தீரும். எதை செய்தாலும் நம்பிக்கை ரொம்ப அவசியங்க. அத மாதிரி நீங்க தினமும் வழிபாடு செய்றீங்க, சமைக்கிறீங்க, ஆபீஸ் போறீங்க, நண்பர்களோடு உரையாடுறீங்க, வாட்ஸ்அப் பாக்குறீங்க, போன் பாக்குறீங்க, டிவி பாக்குறீங்க, இப்படி ஒவ்வொரு விஷயத்திற்காகவும் நேரம் ஒதுக்குறீங்க இல்லையா? தினமும் காலையோ மதியமோ இரவோ எப்பவாவது ஒரே ஒரு நிமிடம் கண்களை மூடி இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட நீங்களும் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எல்லாருக்காகவும் ஒரே ஒரு நிமிஷம், நம்மளுக்கு முகம் தெரியாத யாரோ ஒருத்தர் எங்கேயோ கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கண்ணை மூடி பிரார்த்தனை செய்யுங்க. ஒரு நிமிடம் நீங்க மற்றவருக்காக பிரார்த்தனை செய்யறது உங்களுக்கு மனதளவுல நிறைய சந்தோஷத்தை கொடுக்குங்க. அதே போல நீங்க செய்யக்கூடிய வழிபாடுகளின் பலனும் உங்களுக்கு சீக்கிரமா கிடைக்கும். சரி, இப்ப நேரம் பார்த்தாச்சு. நாளைக்கு பௌர்ணமி தினம். மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கணும் அப்படின்னா நல்லா நிலைவாசல்லாம் சுத்தம் பண்ணிக்கோங்க. மாவிலை தோரணம் கட்டிக்கோங்க. நிலைவாசல்ல பூக்கள் வைக்கிறதுக்கு இடம் இருந்துச்சுன்னா பூக்கள் வைங்க. இல்ல உருளி பாத்திரத்துல தண்ணீர் ஊத்தி பூக்கள் போட்டு வைங்க. நல்லா நிலைவாசல்ல இருக்கக்கூடிய படியெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு ஒரு தட்டுல வெத்தலை ஒண்ணு வச்சு அந்த வெத்தலை மேல ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு தீபம் வச்சு அந்த தீபத்துக்கு முன்னாடி ஒரு சிறிய கிண்ணத்துல கல்லுப்பு வைங்க. மகாலட்சுமி தாயாரின் அனுக்கிரகத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய வசியம் உள்ள ஒரு பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்லுப்பு தான். சந்திரன் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வரக்கூடியது வெள்ளை நிறம் தான். சந்திர பகவானும் இந்த வெள்ளை நிற பொருட்கள் எல்லாம் நிறைந்திருப்பதாக கூறப்படுது. அப்படி இருக்கும்போது சந்திர பகவான் நில ஒளி உங்க வீட்டுல தெரியிற நேரத்துல அதற்கு நேராக நீங்க கல்லுப்பு வைக்கும் போது பண வசியம் உண்டு பண்ணும். அந்த வீட்டுல குலதெய்வத்தின் பரிபூரணமான அருளும் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. நாளை தினம் தவறாம அந்த பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கேன். அதுவும் 50% சலுகை விலையில அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். என்ன பூஜை பொருட்கள், ஜெபமணி மாலைகள் என்ன தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஆதரவற்ற ஏழைகளுக்கும் ஆதரவற்ற முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். நான் சொன்ன பதிவுல ஏதாவது நிறை குறைகள் இருந்தாலும் தாராளமா வாட்ஸ்அப்ல தெரிவிங்க. நிறைகளாக இருந்தால் சந்தோஷம் கொள்கிறேன், குறைகளாக இருந்தால் திருத்திக் கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் குலதெய்வத்தின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.